நம்ம முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கைவிடப்பட்ட பேப்பர் மில்லுக்கு வந்திருக்கோம். வாங்க, இந்த பேப்பர் மில்லில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
ஜுராசிக் வேர்ல்டு வந்திருக்கோம் பாருங்க. இதுதான் அந்த காலத்து பேப்பர் மில். எப்படி இருக்கு? ஏ வா, ஒன்லி ஜங்கல்ஸ்.
ତାର
ஏ
ସେ ସେ
ଇଏ ଇଏ ବେଡ଼ା କହିଥାନ୍ତେ କାଠ ଗୋଟେ।
କାଠ କଥା କହିଲ, କାଠ କଥା କହିଲା, ସେ ବ୍ୟାଙ୍କି ଡାକିଲା।
ଇଏ କହୁଛି, ଇଏ ତାର କ'ଣ କରିବେ? ତାର ଗୋଡ଼ ଫୋଡ଼ ଧରିଲା, କହିଲା ପାଇପ।
ସେ କରିବ ଆଉ ସେଠି କହିବୁ, ସେ ଦେଖିଛି ସବୁ ସାମ୍ନା ସାମ୍ନି ହେଇଗଲା। ଫୋନ୍ ଫୋନ୍ ନା ସେ କହିଲା କେମିତି ସେ କହିଲା କହିଲା ଯେ କୌଣସି ବିଶ୍ୱାସ ସାରା ମୁଁ କରୁଛି।
ବିଶ୍ୱାସ
ଇଏ କହୁଛି
ତାକୁ
ଓ ବାଣ୍ଡା।
இது என்ன பாய்?
ହଁ,
ଏଟା ଭଲ ହେଇଯିବ ସେମିତି ଖରାରେ ସେ
ଏ ପାଣି ଦେଇକି
ପାଣି ଟିକେ ଦେ।
நெய் பாய், பிமார் ஆயிக்கா பாய்.
ତାକୁ ବୋଧେ ମୁଣ୍ଡରୁ କିଏ ଚୋପି ଚୋପା ଦେଇଛି କି?
ହୁଁ, ତାକୁ ଟିକେ ପାଣି ଦେ।
ର ର ର ର ର, ମୁଁ ତାକୁ ଛିଟକା ର।
ହୁଁ
வெயில் தாங்கலை, சரியான வெயில்.
ଦେଖି ତା ହାତ ତା
ହୁଁ, ପାଣି ଦେ।
குடிக்க பானை தண்ணி கொடுங்க.
ଢାଳ ବୋତଲର
ହଁ,
வெயிலில் மயங்கிட்டு இருக்குங்க.
ଠୋପେ ଦେବୁ।
ଖାଲି ଆଉ ଟିକେ ଟିକେ ହେଇଥିଲେ କେତେ ବଢ଼ିଆ ହେଇଥାନ୍ତା। ମୋ ମନ ଡାଉଟ୍ ହଉଥିଲା କିଛି ଗୋଟେ ହବ ମା।
ମୁଁ ତ କହୁଥିଲି ନା।
ଏ ଶଳା କାନ କତିରୁ ବେତାଳ ହେଇଗଲା। ମୁଁ ଆଉ ଦେନି ପାଣି।
இதெல்லாம் பார்த்தீங்களா? அந்த காலத்தில், அதாவது கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருக்குது பாருங்கள். மிஷின் பேப்பர் மில்லாக இங்கே வந்து இது வந்து ரன் ஆகிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஏதோ அவங்களுக்குள்ள பிரச்சனைன்றனால அப்படியே கைவிட்டாங்க. அப்புறம் இது ஒரு ஒர்க்கு எதுவும் இப்போ நடக்கலை, இப்போதைக்கு சும்மா தான் இருக்குது. செக்யூரிட்டி போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த பொருள்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாம் அந்த காலத்து பொருள் எப்படி இருக்குது பாருங்கள், மிஷினும் இதுவும். இப்போ மோஸ்ட்லி பேப்பருக்கான யூஸ் இல்லை. ஆனால் அந்த டைம்லலாம் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, பேப்பர் தான் வெறும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது. மிஷினை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. பா, எல்லாமே ஒரே விஷயம் பேப்பர் தாங்க. பேப்பர் ஃபுல்லாக இங்கே வந்து செஞ்சு அந்த பண்டலாக வர அளவுக்கு ப்ராசஸ் நடக்கும் பாருங்கள். க்ரைனு எல்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெயிட்டு, எப்படி தான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க, எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, எப்படி செஞ்சாங்கன்னு தெரியல.
பாருங்கள் எவ்வளோ எந்த அளவுக்கு ஆப்ரேட் ஆகிருக்கு. கரண்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயே, அதாவது வெளியே இருந்துலாம் இல்லை, இங்கேயே அவங்க கரண்ட்டு வந்து ரெடி பண்ணி ஜென்ரேட்டர் மாதிரி அதிலேருந்து தான் வந்து இவ்வளோ விஷயம் ஆப்ரேட் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது இப்பயே இப்படி இருக்குது பார்க்குறதுக்கு, ரன் ஆகிற டைமில் எப்படி இருந்திருக்கும், எவ்வளோ பேர் வேலை செஞ்சுருப்பாங்க பாருங்கள். நம்ம இந்த பழைய ஜுராசிக் வேர்ல்டு படம் பார்த்தா மாதிரி இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? இன்னும் இது சுற்றுனீங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக சுற்றினா கூட நம்ம இந்த இடம் முடியாது, அவ்வளவு இருக்குது. இப்போ இது மேலே போனீங்கன்னா ஒரு இடம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப காலம் ஆயிடுச்சு. பாருங்கள், எல்லாம் முப்பத்தஞ்சு வருஷம் மேலே இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த காலத்து இரும்புன்றதுனால இன்னும் நல்லா இருக்குது. இப்போ வர இரும்பெல்லாம் இருந்ததுன்னா உடனே துருப்பிடிச்சிட்டோம். இதெல்லாம் ஏதோ டேங்க்கு, பேப்பர் கூல் இதில் தான் மிக்ஸ் ஆகும். இது டேங்க்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். மோட்டார் பாருங்கள், அந்த காலத்து மோட்டார், ட்ரம்மு வேறு லெவலில் இருக்குது. நிறைய இருக்குது, இருங்க நான் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இபியோட இது கனெக்ஷன் எப்படி தான் அந்த டைமில் ஒர்க் நடந்ததுன்னு தெரிலங்க, ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி. இங்கே பாருங்கள், கீழே பாருங்கள், ஃபுல்லாக வவ்வாலுங்க, லட்சக்கணக்கில் இருக்குது வவ்வால். இதெல்லாம் தனியாக போகிறதுக்கு எனக்கே பயமாக இருக்குது. ஆனால் இவங்கெல்லாம் நைட்டில் செக்யூரிட்டி இங்கே தான். ஆனால் எப்படி தான் நைட்டு இங்கே இருக்காங்கன்னே தெரியல. நம்மளுக்கு டேயில் வரத்துக்கே பயமாக இருக்குது. போட்டிருக்கு பாருங்கள், quality control and testing laboratory. இங்கே பில்லோ போல் வச்சுருக்கோம்.
ବହୁତ ଅସୁବିଧା ହେଇଗଲା।
ரிலீஸ் the dragon. பாருங்கள், நான் வந்து உள்ளே இருக்கிற டைனோசரை வெளியே விட போகிறேன். க்ரீன் அவ்வளோதான், இப்போ எல்லாம் வெளியே வந்துடும். சும்மா வேறு லெவலில் இருக்கு பாருங்க. ஆப்ரேட் பண்ணுங்க. பாருங்க, ரோலிங் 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 இன்னும் ஆப்ரேட் ஆகுது பாருங்க. சுத்தே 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 சுத்தே. பேப்பர் என்ன குவாலிட்டியாக இருந்ததுன்னா இவ்வளோ வருஷத்துக்கு அப்படியே இருக்குது பாருங்கள் பேப்பர். First quality. தொட்டியில் இறங்குறதுக்கு ஏணி எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே ஏதோ ஒரு தொட்டி இருக்காங்க, அதில் தண்ணி இருக்கும். அதில் மீன் விட்டுருக்காரு போல இருக்கு அண்ணன். அது இப்போ பெருசாக இருக்கா என்னன்னு தெரியல, எதாவது பிடிச்சி பார்க்கலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. பாருங்க, இவ்வளோ பழஞ்ச இடத்துல என்னென்னலாம் பண்ணுறாங்கன்னு. அடிக்கிற வெயிலுக்கு இதுக்குள்ளே நல்லா இருக்கு. Butterfly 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 where are you going, paper mill going.
ஏம்மா யோயோ பாருங்க அம்மா, வேற லெவலில் இருக்குது. ஏப்பா
କିସଟା କରିବି ତାହେଲେ? କହିଲୁନି କିସଟା କରାଯିବ।
வா டீப், எவ்வளோ ஆழம் தெரியுங்களா இந்த இது.
இதுதாங்க அந்த மீன் தொட்டி. இப்போ அந்த மீன் தொட்டியில் தான் இறங்க போகிறாங்க. இது குறைஞ்சது ஒரு பத்து பதினஞ்சு அடி இருக்கும்னு நினைக்கிறேங்க, தெரியல. இப்போ இந்த தொட்டியில் இறங்கி அவங்க விட்டுருக்க மீனை பிடிக்கலான்னு பார்க்குறாங்க. பார்க்கலாம் வாங்க எவ்வளோ மீன் இருக்குன்னு.
மீனெல்லாம் பாருங்கள், தண்ணி அதுலேருந்து வந்து இதில் கொட்டம் போல் இருக்குது.
ଏଠି ବାହାରି ଯିବ ତୁ ଭାବୁଛୁ ବାଡ଼ ବାହାରିବ ନା?
ஸ்விம்மிங் ஸ்விம்மிங் பாய் ஸ்விம்மிங் கரேகா.
ବାଡ଼ ଓଜି ତୁମେ ଟିକେ ଭୁଲ କର ନା, ତୁ ମୋ ସାଙ୍ଗରେ କଥା ହବନୁ ନା ନାହିଁ? ତୁ ଗୋଟେ କେତେ
ଉଲା ଉଲା।
ଚାଲ, ଏତିକି ପାଣି।
ஓஹோ, ஆழம் கம்மி தான்.
ପାଣି ନେବି।
டோட்டலாக ஒரு பத்து பதினஞ்சு அடி இருக்கும் போல் இருக்கு.
ସୁଧା ଗିହି ନା ତୁ ବାଡ଼ କୋଉଠୁ ବାଡ଼ ଗାଣ୍ଡି
இங்கே பாருங்க, காட்டு அத்திக்காய் அவ்வளோ இருக்குது.
ସୁଧା ଗାମୁଛା ପିନ୍ଧିକି ଆୟ।
ମୁଁ କାନ ଯୋଗୁରୁ ମୁଁ ଓଦା ହଉନି, ଏହା ତାକୁ ଦେଖିଦେବି ମୁଁ ପୁରା।
ତୁ ଉଦା ହବୁ କେମିତି?
ஃபஸ்ட்டு வலை போட்டவொடனே அவர் மா மாமாவோட ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாரு, ஏதோ மாட்டியிருக்கு காலு கீழே அப்படின்ட்டு. நான் கூட நினச்சேன் சரி மீனாக தான் இருக்கும் போலன்ட்டு. கடைசியில் பார்த்தா நீங்களே பாருங்கள் என்னென்னு.
இப்போ கே கே
ଛାଡ଼ ଦେ ତାକୁ, ଛାଡ଼ ଦେ।
மீன் பிடிக்கிற இடத்துல பைப்பு. பாய் ஓ ஏட்டா தே பாய், ஏட்டா தே பாய், தே பாய்.
ସେଟା ସେଟା ସେ କଡ଼ରେ ଡେଗି ଦେ, ସେ କଡ଼ରେ ଡେଗି ଦେ। ନା ନା।
फिर देखो भाई, फिर में लगेगा कुछ. பார்த்து போனோங்க, பழசு ஏதாவது இருக்கும் பொருள். காலில் கீழ கீச்சி கீச்சுனா வம்பு. ஆனால் ரொம்ப காலங்க, இரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இடம் பாருங்கள் இது. அப்போல்லாம் கரண்ட்டில் ஊர் ஃபுல்லாக எல்லாம் வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க இந்த இடத்துல. ஏதோ ஒரு ரீசன் அப்படியே விட்டுட்டாங்க. இங்கே இருக்கிற பொருளை எனக்கு தெரிஞ்சு கோடி கணக்கில் போகும் இப்போ போட்டால் கூட. பாருங்க, ஒரு தனி ஒரு சாம்ராஜ்யமே நடந்திருக்கு, கேஜிஎஃப் மாதிரி.
ଲେଟ୍ କରୁଥିଲେ ହେଇଥାନ୍ତା ନା ସବୁ।
அவ்வளோ பெரிய மீன் மாட்டியிருக்கு பார்த்தீங்களா? இந்த மீன் தான் மாட்டியிருக்கு. இந்த விட்டுருங்கன்னா ஃபஸ்ட்டு மாட்டின மீனை விடக்கூடாதான், அதனால் ஏற்றி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீன் அங்கே பயம் புத்தி விட்றாங்க. அங்கே ஒரு சைடு தட்டினா எல்லாம் கிளம்பி ஒரு சைடாக ஓடியாரோம், அப்போ பிடிச்சிடலாம். ரெண்டு சைடுமே போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். தெரியல இருக்குன்றாரு, ஆனால் மீன் இருக்கிற மாதிரி சிம்டம்ஸே தெரியல நம்மளுக்கு. பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம், கிடச்சா லக்கு.
இல்லைங்க, மீனை தவிர எல்லாம் கிடைக்கிது, பானை இரும்புன்ட்டு. மீன் ஆக்சுவலி இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா யாரோ வந்து திருடிட்டு போயிருக்காங்க. பரவாயில்ல, வந்தது ஏமாற்றமாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த பேப்பர் மில் காட்டினதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.